கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம் ஆரம்பித்து போச்சு. தொழிலெல்லாம் வந்து செட்பேக் இருந்தது. இப்போ வந்து தொழிலில் பெரிய மாறுதல்கள், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வேலையில் மாற்றங்கள் இருந்திருக்கும், ஏற்றங்கள் இப்பொழுது வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள், இவ்வளோ நாளாக திருமணம் செட் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். திருமண பொருத்தங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா வக்கரகதியில் பத்தாம் இடத்துல போய் குரு இருக்கும் பொழுது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்க வேண்டி இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப பழைய வீட்டை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ விற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை, வேலையில் ஏற்றம், ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி நடைபெற போகிறது. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும்.